ஓகே, நாங்கள் இன்றைக்கு இலகுவான முறையில் எப்படி எமது தமிழ் மொழியை எமக்கு கற்கலாம் என்ற தலைப்பின் கீழ இலகுவான முறையில் நாங்கள் தமிழை விலங்கெடுத்துக் கொள்வது எப்படி, அந்த வகையில் நாங்கள் இன்றைக்கு தமிழை படிப்போம். முதலாவது தமிழ் எழுத்துக்களின் வகை தொகையை பொறுத்தவரையில் எங்களுக்கு தமிழ் இலக்கணம் ஐந்து வகைப்படும். ஒன்று எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம். இந்த ஐந்து இலக்கணத்தை கொண்டதுதான் எமது தமிழ் இலக்கணம். அதில் முதலாவது எழுத்து இலக்கணம். இந்த எழுத்து இலக்கணம் நான்கு வகைப்பற்ற. ஒன்று எண், மற்றது பெயர், மற்றது பிறப்பு, அடுத்தது மாத்திரை. இந்த நான்கு வகைகளையும் உள்ளடக்கியது தான் எழுத்து இலக்கணம். அடுத்தது எழுத்து வடிவங்கள். ஓர் எழுத்துக்கு ரெண்டு வடிவம் இருக்குது. ஒன்று ஒளி வடிவம், அடுத்தது வரி வடிவம். இந்த ரெண்டு வடிவத்தையும் கொண்டதுதான் ஓர் எழுத்து. இப்போ நாங்கள் உங்களுக்கு வரலாம். தமிழ் எழுத்துக்கள் மொத்தம் இருநூற்றி நாற்பத்தி ஏழு. அது எங்களுக்கு எல்லாருக்கும் தெரிந்த விஷயம். அதில் உயிரெழுத்துக்கள் மொத்தமாக பன்னிரெண்டு, அதுவும் தெரியும். மெய் எழுத்துக்கள் பதினெட்டு, உயிர் மெய் எழுத்துக்கள் இருநூற்று பதினாறு. உயிரெழுத்துக்களும் மெய் எழுத்துக்களும் சேர்ந்து வருபவைதான் உயிர்மெய் எழுத்துக்கள். அடுத்தது ஆயுத எழுத்து. ஆயுத எழுத்து எப்பவுமே ஒன்று தான் இருக்கும். மூன்று புள்ளிகளுடைய எழுத்து வடிவம் ஆயுத எழுத்து, அது ஒன்று. அப்போ மொத்தமாக எமது தமிழில் இருக்கக்கூடிய எழுத்துக்கள் இருநூற்று நாற்பத்தி ஏழு. இந்த நான்கு எழுத்துக்களோட கூட்டுத்தொகையையும் இந்த நான்கு எழுத்து இனங்களோட கூட்டுத்தொகையையும் கூட்டி எமக்கு இருநூத்தி நாற்பத்தேழு வரும். இந்த இருநூத்தி நாற்பத்தேழுமே எமது தமிழில் உள்ள மொத்த எழுத்துக்கள் ஆகும். ஓகே, அதில் பெரிய தலைப்பு தான் உயிரெழுத்துக்கள். உயிரெழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? பன்னிரெண்டு. ஓகே, ஆ முதல் ஒவ்வொருயான பன்னிரண்டு எழுத்துக்களும் உயிரெழுத்துக்கள் ஆகும். அது எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா ஆ முதல் ஒவ்வொருயான பன்னிரண்டு எழுத்துக்களும் உயிரெழுத்துக்கள். அடுத்தது அதுக்கு எங்களுக்கு விசேடமாக ஒரு பெயர் கூறலாம். உச்சரிக்கும் போது காற்று எவ்வித தடையும் இன்றி வெளியேறுமாயின் அது உயிரெழுத்துக்கள். சரியா? இப்போ நான் உதாரணமாக ஒரு எழுத்து உச்சரிக்கிறேன். அ என்று உச்சரித்தா எங்களோட காற்று எவ்வித தடையும் இன்றி வெளியாகுது. அதனால நமக்கு உயிரெழுத்துக்கள் என்றலாம். உயிரெழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? பன்னிரெண்டு. அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, எ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ. இது இது பன்னிரெண்டுமே என்ன? உயிரெழுத்துக்கள். ஓகே, ஓகே, அடுத்தது நமக்கு உயிர் எழுத்துக்களை நாங்கள் உச்சரிக்கிற கால அளவை கொண்டு இரண்டு வகைப்படுத்தலாம். ஒன்று குறில், மற்றது நெடில். இப்போ நாங்கள் குறில் என்ற தலைப்பில் பார்ப்போம். ஓகே, குறில் வந்து மொத்தம் ஐந்து எழுத்துக்களை தான் கொண்டுள்ளது. எமக்கு குறிலுக்கு விசேட பெயராக குற்றெழுத்து, உயிர்குறில், தனிக்குறில் இந்த மூன்றுமே இந்த குறில்ட விசேட பெயர்கள் தான். எங்களுக்கு இந்த குறிலை குற்றெழுத்து என்றும் அழைக்கலாம், உயிர்குறில் என்றும் அழைக்கலாம், தனிக்குறில் என்றும் அழைக்கலாம். இந்த குறிலுக்கு நமக்கு சொல்லலாம் குறுகிய ஓசையை கொண்டு ஒலிக்கும் எழுத்துக்கள், அது நமக்கு குறிலாகும். அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, எ, ஏ, ஐ, ஒ, ஓ, ஔ இந்த பன்னிரண்டு எழுத்துக்களிலேயும் நமக்கு ஐந்து தான் குறில். அ, இ, உ, ஏ, ஓ. ஓகே, மற்றது நெடில். நெடில் வந்து ஏழு. உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டுலேயும் ஐந்து குறிலாக இருந்தால் மீதி ஏழும் நெடிலாகத்தான் இருக்கும். நெடிலுக்கு நமக்கு விசேட பெயராக நெட்டெழுத்து, உயிர் நெடில், தனி நெடில் என்பன விசேட பெயராக எடுக்கலாம். நெடிலை பொறுத்தவரையில் நீண்ட ஓசையுடைய எழுத்து தான் அந்த நெடில். ஓகேயா? ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ இந்த ஏழு எழுத்துக்களுமே நெடிலுக்குரிய எழுத்துக்கள் தான். ஓகே, நாங்கள் இப்போ மெய் எழுத்துக்கள் பார்ப்போம். மெய் எழுத்துக்கள் மொத்தம் பதினெட்டு. அதுக்கு நாங்கள் ஒற்றெழுத்துக்கள், உடல் எழுத்துக்கள், உடம்பெழுத்துக்கள் என விசேட பெயரால் இந்த மெய் எழுத்துக்களை அழைக்கலாம். இக் முதல் இல் வரையான பதினெட்டு எழுத்தும் மெய் எழுத்துக்கள் ஆகும். இந்த மெய் எழுத்தை அவ உச்சரிக்கிற முறையை கொண்டு எங்களுக்கு மூன்றாக பிரிக்கலாம். ஒன்று வல்லினம், மற்றது மெல்லினம், அடுத்தது இடையினம். ஓகே, மெய் எழுத்துக்கள் பதினெட்டும் இக், இங், இச், இஞ்ச், it, இன், உத், இன், இம், இப், இ, இர், இல், இவ், இல், இட், இன் இந்த பதினெட்டு எழுத்துக்களும் மெய் எழுத்துக்கள். ஓகே, இதில் நாங்கள் வல்லினத்தை பார்க்கலாம். வல்லினம் மொத்தமாக ஆறு எழுத்துக்களை உள்ளடக்கியது. இதுக்கு நாங்கள் வலி, வன்கணம், வல்லெழுத்து எனும் விசேட பெயர்களால் அழைக்கலாம். வன்மையான ஓசையுடைய எழுத்து தான் வல்லினம். இக், இச், இட், இத், இப், இர் இந்த ஆறு எழுத்துமே வல்லின எழுத்துக்கள். ஓகே, நாங்கள் இப்போ மெல்லின எழுத்துக்களை பார்ப்போம். மெல்லின எழுத்துக்களும் ஆறு தான். மெலி, மென்கணம், மெல்லெழுத்து, மூக்கொலிகள். இந்த விசேட பெயர்களாலையும் இந்த மெல்லினத்தை எங்களுக்கு அழைக்கலும். மென்மையான ஓசையுடைய எழுத்துக்கள், அதாவது நாங்கள் உச்சரிக்கும் போது அது மிகவும் மென்மையாக தான் இருக்கும். இங், இஞ்ச், இன், உன், உம், உன் இந்த ஆறு எழுத்துக்களும் மெல்லின எழுத்துக்களாகத்தான் இருக்கின்றது. ஓகே, நாங்கள் அடுத்து இடையின எழுத்துக்களை பார்ப்போம்.
இடையினத்துக்கு இடையெழுத்து, இடைக்கணம் என விசேட இரு பெயர்களால் மாத்திரம்தான் அதை குறிப்பிடலாம். அதாவது வன்மையும் இல்லாமல் மென்மையும் இல்லாமல் இரண்டுக்கும் இடைப்பட்ட ஓசையுடைய எழுத்துக்கள், அதுதான் இடையினம். இ, இர், இல், இவ், இல் இவ்வாறு எழுத்துக்களும் இடையினமாகும். அடுத்தது உயிர்மெய் எழுத்துக்கள். உயிர்மெய் எழுத்துக்கள் வந்து மொத்தம் இருநூற்றி பதினாறு. உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் இணைந்து உருவாகும் எழுத்து தான் உயிர்மெய் எழுத்து என குறிப்பிடலாம். இந்த உயிர்மெய் எழுத்துக்கள் இருநூற்றி பதினாறும் மொத்தமாக இரு வகைப்படும். ஒன்று உயிர்மெய் குறில், மற்றது உயிர்மெய் நெடில். உயிர்மெய் குறில் என்றால் ஒரு மெய்யெழுத்துடன் ஒரு உயிர்க்குறில் அமைந்து வருவது. உயிர்மெய் நெடில் என்றால் ஒரு மெய்யெழுத்துடன் ஓர் உயிர் நெடில் அமைந்து வருவது. இங்கே நான் உதாரணமாக தந்திருக்கிறேன். மெய்யெழுத்தான இக்குடன் உயிரெழுத்தில் குறில் எழுத்தான ஆ வந்திருக்குது. இக் சஹ ஆ க, இல் சஹ உ லு. பாருங்க, அடுத்து உயிர்மெய் நெடிலுக்கு நான் எக்ஸாம்பிள் தந்திருக்கிறேன். இக் சஹ ஆ கா, இப் சஹ இ பி. இவ்வாறு வந்தால் அது உயிர் நெடில். ஓகே, நாங்கள் அடுத்தது பார்க்கோம் ஆயுத எழுத்து. ஆயுத எழுத்து என்றால் மூன்று புள்ளிகளை உடைய எழுத்து வடிவமே ஆயுத எழுத்து எனப்படும். இந்த ஆயுத எழுத்து ஒன்றுதான் காணப்படுகின்றது. எங்களுக்கு விசேட பெயராக இந்த ஆயுத எழுத்துக்கு முப்புள்ளி, முப்பாற்புள்ளி, தனிநிலை என விசேடமாக குறிப்பிடலாம். இந்த ஆயுத எழுத்து எப்போவுமே தனித்து இயங்காது. இது நுட்பமாகத்தான் ஒலிக்கின்றது. தனக்கு முன் ஒரு குறிலையும் தனக்கு பின் ஒரு வல்லின உயிர்மெய்யையும் பெற்று இடையில் வரும். சரியா? உதாரணமாக நான் இங்க தந்திருக்கிறேன் அஹ்து என்று தந்திருக்கிறேன். இந்த ஆ என்பது ஒரு குறில், தூ என்பது ஒரு வல்லின உயிர்மெய். அப்ப இதுக்கு நடுவில் தான் அந்த ஆயுத எழுத்து காணப்பட்டு.